இந்திய பெருங்கடலின் நீல ஆழத்தில் அந்தமான் தீவு கூட்டத்தின் ஒரு அங்கமாக அமைந்திருக்கும் நார்த் செண்டினல் தீவு உலகிலேயே மிகவும் தனிமைப்படுத்தப்பட்ட மனித சமூகத்திற்கு புகலிடமாக விளங்குகிறது. வெளியுலகின் எந்த தொடர்பும் இன்றி பல நூற்றாண்டுகளாக வாழ்ந்து வரும் செண்டினீலி பழங்குடியினம் நவீன உலகிற்கு ஒரு புதிராகவும் அதே நேரத்தில் மனிதகுலத்தின் பன்முகத்தன்மைக்கான சாட்சியாகவும் திகழ்கிறது. இத்தீவின் மர்மம் என்ன? அவர்கள் எப்படி வாழ்கிறார்கள்? அவர்களின் தோற்றம் எங்கிருந்து? வெளியுலகத் தொடர்பை அவர்கள் ஏன் நிராகரிக்கிறார்கள்? செண்டினீலி மக்களை பற்றி அறியக்கூடிய வரலாற்று, மானுடவியல் மற்றும் மரபணு தரவுகள் என்ன? அவர்களை அணுகுவதில் அரசு மற்றும் அறிவியல் சமூகம் பின்பற்றும் ஒழுக்கக் கட்டுப்பாடுகள் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தவை? ஜான் ஆலன் செவுக்கொலை மற்றும் இந்திய அரசின் பாதுகாப்பு நடவடிக்கைகள் போன்ற இத்தீவை சுற்றியுள்ள நிகழ்வுகள் எவ்வாறு சர்வதேச கவனத்தை ஈர்த்தன? மனித இனம் முழுவதும் முன்னேற வேண்டுமா அல்லது தனிமையில் வாழும் உரிமை பாதுகாக்கப்பட வேண்டுமா என்ற ஆழமான கேள்விக்கு ஒரு சிந்தனையை தூண்டும் வீடியோ இது. நார்த் செண்டினல் தீவு சுமார் 60 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட ஒரு சிறிய அடர்ந்த காடுகள் நிறைந்த தீவு. இதன் உண்மையான மர்மம் அங்கு வாழும் செண்டினீலி பழங்குடியினமே. அவர்களின் சரியான எண்ணிக்கை தெரியவில்லை என்றாலும் சில மதிப்பீடுகளின்படி சில டஜன் முதல் சில நூறு பேர் வரை இருக்கலாம். அவர்கள் பல நூற்றாண்டுகளாக வெளியுலகத்துடன் எந்தவிதமான நிலையான தொடர்பும் இல்லாமல் வாழ்ந்து வருகின்றனர். அவர்களை அணுகும் எந்த முயற்சியும் வன்முறையுடனேயே முடிந்துள்ளது. அவர்களின் மொழி, கலாச்சாரம் மற்றும் தோற்றம் குறித்த முழுமையான தகவல்கள் நமக்கு இல்லை. இந்த தனிமைப்படுத்தப்பட்ட வாழ்க்கை முறைதான் நார்த் செண்டினல் தீவை ஒரு மர்மமான பிரதேசமாக மாற்றியுள்ளது. அவர்களின் வாழ்க்கை முறை குறித்து நமக்கு தெரிந்தவை மிகவும் குறைவானவை மற்றும் பெரும்பாலும் தொலைவில் இருந்து எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் மற்றும் சில தோல்வியடைந்த தொடர்பு முயற்சிகளின் அடிப்படையில் அமைந்தவை. அவர்கள் வேட்டையாடுதல், மீன்பிடித்தல் மற்றும் வனத்தில் கிடைக்கும் தாவரங்களை சேகரித்தல் மூலம் தங்கள் உணவை பெறுகிறார்கள் என்று நம்பப்படுகிறது. அவர்கள் சிறிய குடிசைகளை அமைத்து வாழ்கிறார்கள். அவர்களின் கருவிகள் மற்றும் ஆயுதங்கள் கற்கள், மரங்கள் மற்றும் உலோகத் துண்டுகள், பெரும்பாலும் கரை ஒதுங்கிய கப்பல்களிலிருந்து எடுக்கப்பட்டவை ஆகியவற்றால் செய்யப்பட்டவை. அவர்களின் சமூக அமைப்பு மற்றும் பழக்க வழக்கங்கள் குறித்து நமக்கு எதுவும் தெரியாது. நெருப்பை உருவாக்கும் திறன் அவர்களுக்கு உள்ளது என்பது தெளிவாகிறது. செண்டினீலி மக்களின் தோற்றம் குறித்து உறுதியான தகவல்கள் இல்லை. அவர்கள் அந்தமான் தீவு கூட்டத்தின் மற்ற பழங்குடியினருடன் மரபணு ரீதியாக தொடர்புடையவர்களாக இருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. சுமார் 60,000 ஆண்டுகளுக்கு முன்பு ஆப்பிரிக்காவிலிருந்து இடம்பெயர்ந்த முதல் மனிதர்களின் வழித்தோன்றல்களாக அவர்கள் இருக்கலாம் என்று சில ஆய்வுகள் கூறுகின்றன. அவர்கள் பல ஆயிரம் ஆண்டுகளாக நார்த் செண்டினல் தீவில் தனிமைப்படுத்தப்பட்டு வாழ்ந்து வருவதால் அவர்களின் மொழி மற்றும் கலாச்சாரம் மற்ற அந்தமான் பழங்குடியினரிடமிருந்து கணிசமாக வேறுபட்டிருக்கலாம்.
செண்டினீலி மக்கள் வெளியுலக தொடர்பை ஏன் தொடர்ந்து நிராகரிக்கிறார்கள் என்பது ஒரு முக்கியமான கேள்வி. இதற்கான பல காரணங்கள் இருக்கலாம். காலனித்துவ காலத்தில் அந்தமான் தீவுகளில் ஏற்பட்ட வன்முறைகள் மற்றும் நோய்கள் காரணமாக அவர்கள் வெளியுலக மக்களை சந்தேகிக்கவும் தவிர்க்கவும் கற்றுக்கொண்டிருக்கலாம். முந்தைய தொடர்பு முயற்சிகள் பெரும்பாலும் அவர்களுக்கு விரும்பத்தகாத அனுபவங்களாக இருந்திருக்கலாம். அவர்கள் தங்கள் தனித்துவமான கலாச்சாரத்தையும் வாழ்க்கை முறையையும் வெளியுலகத்தின் தாக்கத்திலிருந்து பாதுகாக்க விரும்பலாம். தனிமைப்படுத்தப்பட்ட வாழ்க்கை முறை அவர்களின் மரபுகளை பேணுவதற்கான ஒரு வழியாக இருக்கலாம். வெளியுலக மக்களுடன் ஏற்படும் தொடர்பு அவர்களுக்கு புதிய நோய்களை ஏற்படுத்தக்கூடும். அதற்கு அவர்களின் நோய் எதிர்ப்பு அமைப்பு தயாராக இருக்காது. தங்கள் நிலத்தையும் வாழ்க்கை முறையையும் வெளியாட்களின் ஊடுருவலில் இருந்து பாதுகாக்க அவர்கள் வன்முறையை ஒரு தற்காப்பு முறையாக பயன்படுத்துகிறார்கள். செண்டினீலி மக்களை பற்றி நமக்கு தெரிந்திருக்கக்கூடிய வரலாற்று, மானுடவியல் மற்றும் மரபணு தரவுகள் மிகவும் குறைவானவை. தொலைவில் இருந்து எடுக்கப்பட்ட சில புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் மட்டுமே அவர்களின் தோற்றம் மற்றும் வாழ்க்கை முறை பற்றிய ஒரு மேலோட்டமான பார்வையை வழங்குகின்றன. அவர்களின் மொழி அல்லது மரபணுக்களை பற்றிய நேரடியான தகவல்கள் எதுவும் இல்லை. அவர்களை அணுகுவதில் அரசு மற்றும் அறிவியல் சமூகம் மிக உயர்ந்த ஒழுக்க கட்டுப்பாடுகளை பின்பற்றுகிறது. அவர்களின் விருப்பத்திற்கு மாறாக அவர்களை தொடர்பு கொள்ள முயற்சிப்பது அவர்களின் தனிப்பட்ட சுதந்திரத்தையும் சுய நிர்ணய உரிமையையும் மீறுவதாகும். மேலும் அவர்களுக்கு புதிய நோய்களை பரப்பும் அபாயமும் உள்ளது. எனவே இந்திய அரசு நார்த் செண்டினல் தீவை ஒரு பாதுகாக்கப்பட்ட பகுதியாக அறிவித்துள்ளது மற்றும் அங்கு செல்வது சட்டப்படி தடை செய்யப்பட்டுள்ளது. தொலைவில் இருந்து கண்காணிப்பது மற்றும் அவர்களின் வாழ்க்கை முறைக்கு இடையூறு விளைவிக்காதது போன்ற அணுகுமுறைகளே பின்பற்றப்படுகின்றன. 2018ஆம் ஆண்டில் ஜான் ஆலன் செவுக் என்ற அமெரிக்க மிஷனரி சட்டவிரோதமாக நார்த் சென்டினல் தீவுக்கு சென்று செண்டினீலிகளால் கொல்லப்பட்ட சம்பவம் சர்வதேச அளவில் பெரும் கவனத்தை ஈர்த்தது. இந்த துயரமான நிகழ்வு செண்டினீலி மக்களின் தனிமைப்படுத்தப்பட்ட வாழ்க்கை முறையையும் வெளியுலக தொடர்பு முயற்சிகளின் ஆபத்தையும் உலகிற்கு உணர்த்தியது. இந்த சம்பவம் அவர்களின் விருப்பத்தை மதிக்க வேண்டியதன் அவசியத்தையும் அவர்களை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகளின் முக்கியத்துவத்தையும் மீண்டும் வலியுறுத்தியது. இந்திய அரசு இந்த சம்பவத்திற்கு பிறகு தீவின் பாதுகாப்பை மேலும் பலப்படுத்தியது. நார்த் சென்டினல் தீவு எழுப்பும் மிக முக்கியமான கேள்வி இதுதான். நார்த் சென்டினல் மனித இனம் முழுவதும் முன்னேற வேண்டுமா, அல்லது தனிமையில் வாழும் ஒரு சிறிய குழுவின் உரிமையை பாதுகாக்க வேண்டுமா? ஒருபுறம் நவீன உலகம் அறிவியல், தொழில்நுட்பம் மற்றும் மருத்துவத்தில் மகத்தான முன்னேற்றங்களை அடைந்துள்ளது. இந்த அறிவையும் நன்மைகளையும் அனைத்து மனித சமூகங்களுக்கும் கொண்டு செல்ல வேண்டியது ஒரு தார்மீக கடமையாக சிலர் வாதிடலாம்.
செண்டினீலி மக்களுக்கு நவீன மருத்துவம் மற்றும் கல்வி கிடைத்தால் அவர்களின் வாழ்க்கை மேம்படும் என்று அவர்கள் நம்பலாம். மறுபுறம், ஒவ்வொரு மனித சமூகத்திற்கும் தங்கள் சொந்த வழியில் வாழவும், தங்கள் கலாச்சாரத்தையும் பாரம்பரியத்தையும் பாதுகாக்கவும் உரிமை உண்டு. வெளியுலகத் தொடர்பு அவர்களின் தனித்துவமான வாழ்க்கை முறையை அழித்து அவர்களை நோய்களுக்கு ஆளாக்கலாம். அவர்களின் விருப்பத்திற்கு மாறாக அவர்களை நவீனத்துவத்திற்கு கொண்டு வருவது ஒரு வகையான கலாச்சார ஏகாதிபத்தியமாக பார்க்கப்படலாம். இந்த கேள்விக்கு எளிதான பதில் இல்லை. மனிதகுலத்தின் பன்முகத்தன்மையையும் ஒவ்வொரு சமூகத்தின் சுயநிர்ணய உரிமையையும் மதிப்பது மிகவும் முக்கியம். செண்டினீலி மக்கள் பல நூற்றாண்டுகளாக வெற்றிகரமாக தனிமையில் வாழ்ந்து வருகின்றனர். அவர்களின் விருப்பத்தை மதித்து அவர்களின் தனிமைப்படுத்தப்பட்ட வாழ்க்கை முறையை பாதுகாப்பதே மிகவும் சரியான அணுகுமுறையாக இருக்கலாம். வெளியுலகம் அவர்களின் பாதுகாப்பையும் தீவின் சுற்றுச்சூழல் அமைப்பையும் உறுதி செய்வதில் கவனம் செலுத்த வேண்டும். அதே நேரத்தில் அவர்களின் விருப்பத்திற்கு மாறாக எந்தவிதமான தொடர்பு முயற்சிகளையும் தவிர்க்க வேண்டும். நார்த் செண்டினல் தீவு மற்றும் அதன் மக்கள் நவீன உலகிற்கு ஒரு முக்கியமான பாடத்தை வழங்குகிறார்கள். முன்னேற்றம் என்பது ஒரு ஒற்றை பாதை அல்ல, மேலும் ஒவ்வொரு சமூகத்திற்கும் தங்கள் சொந்த பாதையை தேர்ந்தெடுக்கும் உரிமை உண்டு. செண்டினீலி மக்களின் தனிமைப்படுத்தப்பட்ட வாழ்க்கை முறை மனிதகுலத்தின் பல்வேறுபட்ட வழிகளையும் நாம் இன்னும் முழுமையாக புரிந்து கொள்ளாத பல மர்மங்களையும் நமக்கு நினைவூட்டுகிறது. அவர்களின் தனிமை பாதுகாக்கப்பட வேண்டும், அவர்களின் விருப்பம் மதிக்கப்பட வேண்டும், மேலும் அவர்கள் அமைதியாக தங்கள் சொந்த வழியில் வாழ அனுமதிக்கப்பட வேண்டும். வாழ.